பெண் நிர்வாகியை காலால் எட்டி உதைத்த போலீசார் திமுக அரசை சாடிய விஜய் வியாசர்பாடி தீ விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உதவ சென்ற தாவே நிர்வாகியை தாக்கியது கண்டிக்கத்தக்கது என்று விஜய் கூறியுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்தில் பல குடிசைகள் தீக்கிரையாகியுள்ளன தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று செயல்பட்டதால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டு பல குடிசைகள் தப்பியுள்ளன தீ விபத்தில் குடிசைகளை இழந்த மற்றும் முன்னெச்சரிக்கையாக அப்புறப்படுத்தப்பட்ட மக்கள் தற்காலிகமாக அருகில் உள்ள பள்ளியில் தங்க வைக்கப்பட்டனர் இந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள இடத்திற்கு தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் சென்று அங்கிருந்து மனிதநேய அடிப்படையில் உடை போர்வை பாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களும் உணவும் வழங்கினர் பாதிக்கப்பட்ட மக்களும் தாமாக முன்வந்து பெற்றுக் கொண்டனர் காவல்துறையினர் தாவேகா நிர்வாகிகளை தடுத்து நிறுத்தியதுடன் அவர்களை அங்கிருந்து செல்லுமாறு மிரட்டியுள்ளனர் காவல்துறையினர் வரம்பு மீறி பேசி அத்துமீறி செயல்படுவதை பார்த்த கழகத்தின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதி மக்களுக்கு உதவி செய்வதை தடுப்பது ஏன் என்று காவல்துறையினர் நோக்கி கேள்வி எழுப்பியுள்ளார் அப்போது காவல்துறையினர் கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி கழக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கங்காவதியின் வயிற்றில் எட்டி உதைத்து கீழே தள்ளியுள்ளனர் மேலும் இதை தடுக்கச் சென்ற கழக மகளிரணியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வியின் ஆடையை காவல்துறையினர் பிடித்து இழுத்து தள்ளிவிட்டுள்ளனர் காயமடைந்த கழக உறுப்பினர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு குடிசைகளை இழந்து தங்களின் அத்தியாவசிய உடைமைகளை இழந்து நிர்கதியாய் நிற்கும் மக்களுக்கு உதவுவது என்பது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய மாபெரும் குற்றச் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோ அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுவதோ கூடாது என்று காவல்துறை சொல்கிறது என்றால் அவர்களின் உண்மையான நோக்கம் என்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியை தடுத்து நிறுத்தியதற்காக காவல்துறையினரை பார்த்து நியாயமான முறையில் கேள்வி கேட்ட தாவேகா பெண் நிர்வாகிகளை பூட்ஸ் காலால் வயிற்றில் எட்டு உதைப்பதையும் ஆடையை பிடித்து அந்த ஆடை கொழியும் அளவிற்கு இவர்களை இழுத்து தள்ளிவிடும் காவல்துறையின் செயலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் பெண்களை உதைத்தும் அவர்களின் ஆடையை குளித்தும் அராஜமாக இழிவாகத்தான் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார் நடப்பது மக்கள் ஆட்சி அல்ல என்ன மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் என்று வெற்றி விளம்பரம் செய்யும் மு ஸ்டாலின் அவர்களது அரசின் இந்த காட்டுமிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன் இந்த அராஜக செயலில் ஈடுபட்டு தவறிழைத்த காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் மகளிருக்கு நாங்கள்தான் பாதுகாப்பு என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி அவர்களின் வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வந்தபின் அவர்களுக்கு உங்கள் கட்சிக்காரர்களிடமிருந்தே பாதுகாப்பில்லாத சூழல் இருப்பதை பல முறைகள் சுட்டிக்காட்டியுள்ளேன் ஆனாலும் காவல்துறை வாயிலாகவும் அராஜகத்தை கட்டவிழ்த்துவிடும் இந்த போக்கை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது காவல்துறை ஆளும் கட்சியின் ஏவல் மாறி அப்பாவியல் மீது மிருக படத்தை காட்டி மக்களிடம் வெறுப்புகளை குவித்து வருகிறது பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வரும் மு க ஸ்டாலின்